நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சைவ சமயத்திலே கூறப்படும் தீட்சைகளை பற்றி சிந்தித்தோம். அடுத்து சடங்குகளை பற்றி சிந்தித்தோம். அந்த அறுவகை தீட்சை, நயன தீட்சை முதலாயின மானசம் நயனம் என்று பேசினோமே, அது அந்த அறுவகை தீட்சைகள். அடுத்து வந்த இந்த ஒரு வாழ்வியல் படிநிலைகள், சமய பிரவேசம், சிவபூஜை இவற்றை சிந்தித்தோம். சரி, இதையெல்லாம் எடுத்தவுடனே ஒரு பிறவியில் கிடைத்திடும் என்றால் கிடைக்காது. ஏன் கிடைக்காது என்றால், ஏன் கிடைக்காது என்பதை மணிவாசக பெருமான் திருவாசகத்திலே மிக தெளிவாக கூறியிருக்கிறார். என்று ஒரு ஆலயத்திற்குள் நுழைந்து வழிபாடு செய்யக்கூடிய என்ன செயல் நமக்கு சித்திக்கிறதோ அன்று முதற்கொண்டு இந்த தீட்சை, முதலில் சடங்கு சம்பிரதாயம் தீட்சைன்னு எல்லாம் வரும். சரி, இறைவனே எனக்குள் இருக்கிறார் என்று பழைய பதிவுகளில் பேசினீர்கள். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. தேடிக் கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடனா தேவனே. ஆக எனக்குள் இருக்கின்றான் இறைவன் என்று கூறிய நீங்கள் இந்த இறைவனை தரிசிக்க வேண்டும். எதற்காக இத்தனை ஆலயங்கள் நமக்கு, நான் எனக்குள்ளே பார்த்துவிட்டு போகிறேன் என்று கூறினால் அது அங்கதான் நீங்கள் ஒரு ரகசியம் இருக்கிறது. ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு முன்பாக திருச்செங்காட்டங்குடியிலே அந்த பிள்ளைக்கரியமுது நிகழ்வு நடைபெற்ற அடுத்த நாள் அடியேன் என்னுடைய தொழிலின் நிமித்தமாக காரைக்கால் சென்றேன். சென்ற பொழுது திருவாரூரில் உள்ள ஜெயராமன் ஐயா அவருடைய திருமடத்திலே, எப்பொழுது சென்றாலும் திருமடத்திற்கு செல்வேன், தம்பி ஜெயராமனை பார்ப்பேன். இருவரும் சற்று அளவளாவி வந்து விடுவோம். பெரும்பாலும் ஜெயராமன் ஐயா அவர்கள் ஆலயத்திலே யாரிடத்தும் பேச மாட்டார்கள். தேவையில்லாமல் எந்த ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். எனக்கு தெரிந்த அப்படித்தான். ஆனால் இந்த நான் கூறக்கூடிய சம்பவம் நடந்த அன்று நான் ஆலயத்திலே வழிபாடு முடித்து நம்முடைய புற்றிடம் கொண்ட பெருமானை வணங்கி வெளியே வரும் பொழுது ஜெயராமன் அண்ணா அவர்கள் என்னிடத்து, ஐயா திருமடத்திற்கு சென்று வாருங்கள், சென்று பிறகு செல்லுங்கள் என்றார். ஏனெனில் அடியேனை பொறுத்தவரை ஆலயத்தில் யாராவது ஏதாவது பணித்தால் அதை செய்வதை ஒரு மரபாக திருவருள் துணையோடு வைத்திருக்கிறேன். அவ்வழியிலே திருவாரூரில் உள்ள நம்முடைய ஜெயராமன் ஐயா அவருடைய திருமணத்திற்கு செல்கின்றோம். அங்கே ஒரு வெள்ளாடை துறவி இருந்தார். ஒரு வெள்ளை ஆடை அணிந்து வெள்ளை ஆடை போர்த்து கொண்டு இருந்தார். போனோம், நமச்சிவாய வாழ்க சொன்னோம். அப்பொழுது ஒரு 2-3 பேர் தான் இருந்தாங்க மடத்தில். அப்புறம் ஐயாவை வணங்கியதும் ஐயா என்கிட்ட கேட்டார், எதுக்காக நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். ஐயா நீங்கள் எதுக்காக மடத்தில் தங்கியிருக்கீங்கன்னு அடுத்த வார்த்தை. அவர் அப்படி ஒரு புன்முறலோடு பார்த்தார். ஐயா நீங்கள் துறவி, துறவி என்பவர்கள் அங்கே பாருங்கள், கமலாலய குளத்துலேயும் அங்கே இங்கேயும் கோயில் வாசல்லையும் தூங்கிட்டு இருக்காங்க, நீங்கள் ஏன் திருமடத்தில் தங்கியிருக்கீங்கன்னு கேட்டேன். அதற்கு ஐயா சொன்னார், அது கிடக்கட்டும், ஏன் கோயிலுக்கு செல்கிறீர்கள், ஏன் கோயிலுக்கு செல்ல வேண்டும், இதற்கு ஒரே ஒரு திருவாசகத்தை வைத்து நீங்கள் எனக்கு விடை தர வேண்டும் என்றார். ஒரே ஒரு திருவாசகத்தை வைத்து எப்படி இவ்வளவு உயர்ந்த பொருளை சொல்ல முடியும் என்று யோசித்த பொழுது, திருவாசகத்திலே எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பாடல் அதிசயப்பத்து. எத்தனை பெரிய இறைவன் நம்மை ஆட்கொண்டிருக்கிறார் என்ற ஒரு அற்புதத்தை கூறிய பதிகம் அந்த பதிகம். என்ன? அருளும் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே என்று அந்த பாடலிலே கூறுவார். இருள் திணிந்து எழுந்திட்டதோர் வல்வினை சிறுகுடில் இதுவித்தை பொருளே, இருள் திணிந்து எழுந்திட்டதோர் வல்வினை சிறுகுடில் இது எதே நம் உடம்பு வித்தை பொருள் எனக்களித்து அரு நரகிடை விழ புகின்றேனே திரளும் மும்மதில் நெடிவரை இடிதர சினப்பதத்தொடு செந்தி எரளும் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே என்று பேசும். அவ்வழியிலே அந்த திருவாசகத்திலே எனக்கு மிக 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 பிடித்த ஒரு பாடல், ஒரு பெரிய கேள்விக்கு விடை தரும் பாடல், அதனால் அது பிடிக்கும். அதை ஐயாவிடம் கூறினேன். ஐயா, சித்தாந்த ரீதியாக இறைவன் தோன்றிய பொழுதே நான் அந்த கதையெல்லாம் அடுத்து நான் சொல்ல சொல்ல ஐயா இந்த கதையெல்லாம் வேண்டாம், அந்த திருவாசத்தை வச்சு சொல்லுங்க அப்படின்னார். நிறைய அன்பர்கள் அந்த விழாக்கு திருச்செங்காட்டங்குடி போனால் வந்து அப்படியே சுற்றிலும் குழுவ ஆரம்பித்தார்கள். என்ன வெள்ளாடை திரு அந்த என்ன சொல்லுவாங்க சிகை, நிறைய சிகை உடைய அப்படி பல்தரப்பட்ட அடியார்கள், பல்தரப்பட்ட தொண்டர்கள் அங்கே குழும ஆரம்பித்தார்கள். ஐயா அமர்ந்து கொண்டு நீங்களும் அமருங்கள் சொல்லுங்கள் என்றார். அந்த பாடலில் அற்புதமானது. அதிலே கூறுவார், நீக்கி முன் என்னை தன்னோடு நிலாவகை. முதல்ல என்ன செய்கிறாரு? தன்னோடு நிலாவகை நீக்குகிறார். அது என்ன? அவரோடு நாம் எப்போது இருந்தாலும் என்று அவர் தோன்றினாரோ அப்போதே நாம் தோன்றிவிட்டோம். ஆனாலும் நமக்கு அறிவு கிடையாது சுத்தமாக. யார் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளும் குணமுடைய சாதாரண ஆன்மாக்கள் நாம். ஆக அவர் என்ன செய்தார்? அவர் கூட இருக்க வரைக்கும் நம்ம உருப்பட மாட்டோன்ட்டு என்ன, அவர் கூட இருந்து அவரை பார்த்தா பரவாயில்ல, மீதி எல்லாம் அவரை தவிர மீதி எல்லாம் பார்க்கறது. திருவேடம் தாங்கி கொண்டு திருவருள் துணையினால் அன்பினால் செய்யக்கூடிய காரியங்களை பொருள் பெற்று செய்வது போல அவர் கூட இருந்தாலும் அவர் பெருமை எண்ணாமல் பொண்ணுக்கும் பொருளுக்கும் அவருடைய திருநாமத்தையும் திருமுறைகளையும் பயன்படுத்துவது போல அவர் நினையாமல் நிறைந்த எண்ணெய் இருந்த எண்ணெய் நீக்கி அவர் கூட வந்து எப்படி நீக்கிறார்? முன் என்னை தன்னோடு நிலாவகை நீக்கி குரம்பயிர் புகப்பெய்து இந்த உடம்புக்குள்ள செலுத்தி நோக்கிய நுண்ணிய நொடியென சொற்செய்து என்னுடைய வாழ்க்கை விதிகளை அவர் அமைத்து அதையெல்லாம் நுகமின்றி விழாக்கைத்து சந்தேகமற என்னென்ன எழுதினாரோ அத்தனையும் நான் பல பிறவிகளில் புல்லாகி பூடாய் மணிவாசகர் கதர்கிறார் அல்லவா. எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்து அந்த தெய்வம் என்பதோர் சித்தமுண்டாகி நான் இருக்கும் பொழுது என்ன செய்கிறாங்க? வீட்டில் இறைவனை காட்டக்கூடிய நல்ல அப்பா அம்மா எல்லா குழந்தைகளும் இருக்காங்க. மொட்டையடி கடவுளை அவங்க கும்பிட்றாங்களோ இல்லையோ, குலதெய்வத்தில் மொட்டையடிக்கிற ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. எப்படியோ ஒன்று என்னை சாமி என்ன செய்கிறார்? நோக்கிய நுண்ணிய நொடியென சொற்செய்து நுகமின்றி விழாக்கைத்து தூக்கி என்னை அப்படியே மெதுவாக தூக்குறார். அறியாமையிலிருந்து நான் பக்குவ நிலைக்கு வந்த பிறகு இந்த தீட்சை, அந்த ஆச்சாரியம், அது இதையெல்லாம் ஒரு நிலையிலே படித்து நான் தேறி இதையெல்லாம் என்ன என்று இதையெல்லாம் தெரிந்து தெளிவடைய வேண்டுமே இறைவா என்று நான் ஏங்கும் பொழுது சாமி என்ன பண்றார்? மெதுவாக தூக்குறார். பிறவி பெருங்கடலில் கிடக்கின்ற என்னை தூக்கி முன் செய்த பொய்யறத் துகளறுத்து நான் முற்பிறவியில் செய்தின்ற என்னுடைய எல்லா குற்றங்களையும் சிறிது கூட இல்லாமல் வேறறுத்து, துகள் கூட இல்லாமல் என்ன முன் செய்த பொய்யறத் துகள் அறுத்து சுத்தமாக கழுவி எழுதரு சுடர் சோதியாக்கி. அது என்ன எழுதரு சுடர்? என்ன எழுகின்ற அருமையான சுடர் சோதி. எழுதருன்னா அந்த விளக்கு பற்ற வைக்கும் பொழுது பார்த்தீங்களா, திரியில் ஒரு நீல வண்ணமாக ஒன்று வந்து அப்புறம் அப்படி மெதுவாக அந்த தங்க கலர் வரும். லேசாக காத்தடிச்சா கூட அணைஞ்சு போயிடும். அதுபோல் என்னை எனக்குள் சிவமாம் அந்த ஜோதியை பற்ற வைத்து என்னை ஆலயத்திற்கு அழைத்து சென்று ஆண்டு, டேய் வாடா ஏண்டா மாயில அலையிறவா வந்து என்னை கும்பிடு, அப்படி ஆலயத்திற்கு கூட்டி போய் நான் அங்கே நிற்கும் பொழுது யாரோ ஒரு அன்பு அர்ச்சகர் மூலமோ யார் மூலமோ ஒருவர் மூலம் ஒட்டடை அடி அது இது தொண்டு செய் என்று இறைவன் ஆண்டு கொள்கிறார். அதுக்கு தான் ஆண்டவர்னு பேர். அவர் நம்மை ஆண்டதனால்தான் ஆலயத்திலே இங்கே வான்னு கூப்பிட்டா ஆண்டு கொண்டார்னு, அந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டிங்களா ஆண்டு கொண்டார்னு அர்த்தம். ஆண்ட பின் அரண் என் எப்படி இருப்பாரோ அப்படி நாம் வாழ முயற்சிக்க வேண்டும். அப்படி அத்தனை ஆண்டு என்னை அந்த ஆண்டு கொண்ட கருணையினால் பணி கொள்ளும் பொழுது அங்கிருந்த மிக சிறந்த அடியார்களோடு கூட்டிய அதிசயம் கண்டாமேனு முடிப்பார். இந்த இதில் பாடலில் என்ன சொல்றார்னா, நான் கோயிலுக்கு சென்றால்தான் அங்கு மெய்நெறி நிற்கக்கூடிய சான்றோர்களை சந்திக்க முடியும். அடியார் என்பதற்கு சான்றோர்னு பேர். சான்றோர் என்பதற்கு மெய்நெறியில் வாழ்பவர்கள்னு அர்த்தம். ஏன் ஒரு சிவனடியாருடைய தலையை பார்த்ததும் அந்த புகழ்ச்சோழர் எடுத்து தாம்பாளத்தில் ஏந்தி தீயில் இறங்கினார் என்றால் அவர்கள் அவ்வளவு நல்ல ஒழுக்கமிக்க சிறந்த வாழ்க்கை வாழ்ந்தார்கள் அந்த தொண்டர்கள். ஆக அப்படி நான் என்னை இறைவன் ஆண்டு கொள்ள எனக்கு ஒரு இடம் வேணும் சாமி, அதனால் தியாகேசர் என்னை வந்து கும்பிட சொன்னார், கும்பிட்டு வந்தேன்னு. அப்போ அந்த ஐயா சொன்னார், ஆஹா ஆண்டு கொள்வதற்கு ஆலயம் வேண்டும். அரசனுடைய இல்லம் இருந்தால்தானே ஆண்டு கொள்ள முடியும். ஆக இந்த ஆலயம் என் தலைவனாகிய சிவபெருமானுடைய வீடு, அவருக்கு பணி செய்து என்னை ஆண்டு தன் அடியரில் கூட்டுவதற்காக கோயிலுக்கு தியாகராஜா கூப்பிட்டுருக்காரு, போயிருக்கேன், நீங்களும் போய் கும்பிடுங்க சாமின்னு. அங்கிருந்த பலரும் ஆஹா ஓஹோன்னாங்க. என்னமோ அவங்க சினிமேட்டிக்கலாக இருந்த அந்த சீன். அப்பொழுது அந்த ஐயா சொன்னார்கள், நல்ல பதில். நாம் பக்குவப்பட்டு நல்ல நிலை அடைய வேண்டுமானால் அறிவிற் சிறந்த தொண்டிற் சிறந்த கூடுமன்பில் கும்பிடுதலே அன்றி வேறு ஒன்றும் வேண்டா தன்மையராகிய மெய்யடியார்களோடு நாம் சேர வேண்டும். அதற்காகத்தான் ஆலயம் என்று நீங்கள் கூறிய விடை சரியானது என்றார். அப்புறம் அந்த ஐயா பேரை கேட்டோம், பரதேசின்னாரு. அப்புறம் நம்ம அதுக்கு பிறகு அங்கே இல்லை, நான் தொழில் நிமித்தமாக கிளம்பி போயிட்டேன். ஆக இங்கே ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. நாம் மேற்கண்ட அத்தனை பற்றியும் சிந்திக்க வேண்டுமானால் அதற்கு ஒரு இடம் வேண்டும். அந்த இடத்திற்கு பெயர் ஆலயம். அதற்கு ஆலயம்னு ஏன் பேரு? அந்த ஆலயத்தில் ஏன் மூன்று சுற்றுப்பிரகாரங்கள் இருக்கின்றன? ஏன் எவ்வளவு இரைச்சலான ஊருக்குள் இருந்தாலும் ஆலயத்திற்குள் சென்றால் பிற சத்தங்கள் வராத அளவு மதில்கள் கட்டப்பட்டன? அது ஏன் ராஜகோபுரத்தினை அரசன் முதல் ஆண்டி வரை தெய்வங்கள் முதல் தேவர்கள் முதல் தெய்வங்கள் வரை அத்தனை திருமேனிகளை ஏன் ராஜகோபுரத்திலே அமைத்தார்கள்? சிவன் ஒருவன் என்றால் மூலஸ்தானத்திலே ஒளிவடிவான இறைவன் என்றால் ஒரு ஜோதியை ஏற்றி வைத்து விட்டு வழிபட்டு போக வேண்டியது தானே. சிவன்தான் பெரியவர் என்றால் சிவபெருமானுடைய ஆலயத்திலே அங்கே உள்ளே நுழையும் போது ரெண்டு பேர் இருப்பாங்க, சிவசூரியன் சிவசந்திரன். அவரை கும்பிட சொல்கிறாங்க, அப்புறம் நந்தியை கும்பிட சொல்கிறாங்க, கொடிமர எல்லாம் கும்பிடுறது சரியா, கடைசியாக சிவனை தானே கும்பிட்றீங்க, எதுக்கு சுற்றிலையும் அத்தனை கணபதி, தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை, அப்புறம் சுற்றுப்பிரகாரத்தில் பார்த்தீங்களா வள்ளி தெய்வ சேனா உடனாகிய முருகப்பெருமான், அப்புறம் நிருதி விநாயகர், அப்புறம் 63 திருவேணிகள், அப்புறம் சப்தமாதாக்கள், சேஷ்டாதேவி. ஏன் இத்தனை திருமேனிகள் ஆலயங்கள் நமது ஆலயங்களிலே? எதற்காக இதையெல்லாம் உருவாக்கினார்கள்? கோயிலுக்கு செல்லும் பொழுது ஏன் மூன்று பிரகாரங்களும் வலம் வந்து உள்ளே செல்ல வேண்டும் என்று நியமனம் செய்தார்கள்? அங்கே என்ன கூறப்படுகிறது இந்த ஆலயங்களிலே? என்ன, எதற்காக நாம் ஆலயம் செல்ல வேண்டும்? ஆலயம் செல்வதால் ஒழுங்குபட்டு விடுவோமா? இப்படி நிறைய கேள்விகள். முதலில் நம்முடைய ஆலய வடிவமைப்பை நாம் நோக்கினால் முதலிலே ராஜகோபுரம் இருக்கும். அதில் பல்வேறு விதமான மன்னர்கள், மனிதர்கள், விலங்குகள், மரம், செடி, கொடின்னு இது நீங்கள் மதுரை ராஜகோபுரத்தை அண்ணாந்து பார்த்தீங்களா என்னென்ன சொல்ல முடியாது, அத்தனை கோடானு கோடி சிலைகள் இருக்கும். அந்த ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே நுழைந்தால் அங்கே ஒரு குளம் இருக்கும். சில ஆலயங்களில் வெளியே குளம் இருக்கும். அப்படியே இருக்கட்டும். நாம் ஆலயத்தினுள்ளே நுழைந்தால் அங்கே இரண்டு பக்கமும் சிவசூரியன் சிவசந்திரன் என்று ராஜகோபுரத்தின் உள்ளே வைத்திருப்பார்கள். அதை கடந்து போனால் ஒரு பலிபீடம் இருக்கும். அதன் அருகில் ஒரு கொடிக்கம்பம் இருக்கும். அப்புறம் ஒரு நந்தி இருப்பார். சில ஆலயங்கள் வந்து நந்திக்கு பின்னால் பலிபீடம் வச்சு அந்த பலிபீடத்துக்கு பின்னால் கொடிமரம் வச்சுருப்பாங்க. அது அந்தந்த ஆகமம் சார்ந்து பிரதிஷ்டை செய்யப்படும். அதுக்குள்ளே போக வேண்டாம், அங்கே இருக்கிறத கவனிப்போம். அப்புறம் அப்படியே உள்ளே போனீங்களா ஒரு ரெண்டு ஆளுங்க கையில் ஒரு தண்டு வச்சுட்டு மூன்று விரலை மடக்கி இறை விரலால் அழுத்தி பிடித்தபடி, கட்டை விரலால் அழுத்தி பிடித்தபடி ஒரு விரல் காட்டிகிட்டு இருப்பாங்க. என்ன, நம்ம அவங்கள கண்டுக்கவே மாட்டோம். அவங்க கோர பல்லோட சிரிச்சிட்டு இருப்பாங்க. துவார பாலகர்னு பேர் அவருக்கு, சண்டி முண்டின்னு பேர். என்ன சண்டன் முண்டன் சண்டி முண்டி ஏதோ அப்படித்தான் பேர் அவங்களுக்கு. அவங்க எப்படின்ட்டு நின்றுருப்பாங்க. அவங்க யாருன்னு நமக்கு தெரியாது, அவங்கள கும்பிட மாட்டோம். என்ற அவங்க ரெண்டு பேரும் மிக சிறந்த சிவபக்தர்கள், இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள். எப்படின்னு அப்புறம் பார்ப்போம், முதல்ல என்ன இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் அவங்கள கடந்து சென்றால் முதல்ல பலிபீடத்திட்டு நந்தி தலையை தூக்கிட்டு கம்பீரமாக அப்படி இருக்கும். அதுக்கு அடுத்து போனீங்களா அத்த மண்டபத்தில் ஒரு நந்தி நேராக சாமியை பார்த்துட்டு கொஞ்சோண்டு தலை குனிஞ்சிருக்கும். அந்த அத்த மண்டபத்தில் மகா மண்டபத்தில் இருக்க நம்பி கொஞ்சம் நந்தி வந்து தலை தூக்கியிருக்கும், ஆனால் கொஞ்சம் தலை தணிந்த மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து கருவறைக்கு முன்னால் அத்த மண்டபத்தில் இருக்கின்ற நந்தி தலை குனிந்த வண்ணம் அமைதியாக இருப்பார். அந்த நந்திக்கும் சிவனுக்கும் இடையில் தான் நாம் நுழையக்கூடாது. ஏனெனில் அந்த நந்தி சதா சர்வகாலமும் தன்னுடைய மூச்சு காற்றினால் இறைவன் திருமேனிக்கு விசிறி கொண்டிருக்கிறார் என்பது ஐதீகம். ஆக இது முடிஞ்சுதா உள்ளே போனோம். உள்ளே ஒரு சிவலிங்கம் இருக்கும், அதை பார்ப்போம். அந்த சிவனை கும்பிட தானே எல்லாம் போகிறோம். சுற்றி கும்பிட்டு வந்தால் என்ன இருக்கும்? சுற்றிட்டு சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தால் அங்கே திடீர்னு ஒரு பிள்ளையார்ட நடனம் ஆடி கொண்டிருப்பார். நடன கணபதினு பேர். என்ன ஊர்த்துவ கணபதியும்பாங்க.
நத்தன கணபதிம்பாங்க, ஏதோ ஒரு கணபதி டான்ஸ் ஆடிட்டு இருப்பார். அதற்கு பக்கத்தில் பார்த்தீங்களா ஒரு தட்சிணாமூர்த்தி இருப்பார், ஆலமர செல்வர். ஆலமரத்தடியில் இவங்க வந்து தென்திசை கடவுள், தென்முக கடவுள், ஆலமர செல்வர், அப்படி அவருக்கு பல பேரில் சொல்கிறோம். அங்கே தட்சிணாமூர்த்தி இருப்பார். அவரை கடந்து அப்படியே நேர் பின்னால் சாமிக்கு பின்னால் போனீங்களா, நம்முடைய திருவாரூர் போன்ற மிக தொன்மையான பண்டைய ஆலயங்களிலே மகாவிஷ்ணு இருப்பார். மகாவிஷ்ணு தான் இருப்பார், லிங்கோத்பவர் இருக்க மாட்டார் பழைய ஆலயங்களில். அப்புறம் அப்படியே வந்தீங்களா கோமுகம் இருக்கு இல்லையா, தண்ணீர் ஊற்றக்கூடிய தண்ணீர் சாமிக்கு அபிஷேகம் செய்த தண்ணீர் வெளியே வரும் இடத்திலே அங்கே பிரம்மா இருப்பார். பிரம்மாவுக்கு பக்கத்தில் துர்க்கைன்னு ஒரு அம்மா இருக்கும். இருக்காங்களா? அப்படித்தானே பார்த்துருப்பீங்க கோயிலில். அந்த துர்க்கைக்கும் அந்த பிரம்மாவுக்கும் நடுவில் சண்டிகேஸ்வரர்னு ஒருத்தர் இருப்பார். அப்படியே அந்த கருவறையும் அத்தமண்டையும் சுற்றி வந்து மகாமண்டபத்தில் நுழைந்தால் அங்கே நடராஜ பெருமான் இருக்கும். சிவகாம சுந்தரி அன்னையுடன் யார் இருப்பாங்க? நடராஜ பெருமான் இருப்பார். அப்புறம் அடுத்த பிரகாரம் வரும்பொழுது வீரபத்ரர் இருப்பார், மகாலட்சுமி இருப்பாங்க, பஞ்சலிங்கம் இருக்கும். பார்க்குறோம்ல, இதெல்லாம் தானே பார்க்குறோம். அப்புறம் சேஷ்டா தேவின்னு ஒரு அம்மா இருப்பாங்க. அப்புறமேட்டும் வாராகி பைரவன்னு ஒரு 7 சப்த மாதாக்கள் இருப்பாங்க. ஏன் இத்தனை வழிபாடு? நாம் ஆலயத்திற்கு செல்வது சிவனை வழிபட மட்டும்தானே, எதற்காக இத்தனை திருமேனிகள்? அது இல்லாத இன்னொரு முக்கியமானதை மறந்துட்டேன். நிருதி மூலையில் நிருதி கணபதி இருப்பார். என்ன அப்படியே நேராக தென்கிழக்கு மூலையில் பார்த்தீங்களா வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி இருப்பார். அப்புறம் அப்படியே வந்தீங்களா ஈசான மூலையில் பைரவர் இருப்பார். ஏன் இத்தனை திருமேனிகள்? நான் எதை வழிபடுவது? எப்படி நான் பக்குவப்படுவேன்? இந்த தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி இறைவனை நாடும் பொழுது இத்தனை சிந்தனைகளை குருவருள் உண்டாக்கும். எங்கள் ஆசான் இதையெல்லாம் வகுப்பில் சில நாள் என்றேனும் எங்காவது தனிமை சிதம்பரத்திலே எங்கேயோ அபிஷேகத்திற்கு பார்க்கும் பொழுது ஐயாவுடன் பேசக்கூடிய அந்த நேரங்களிலே ஏண்டா இது இத்தனை இருக்குது தெரியுமா கண்ணும்பார்.
தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சால் சொல்லுங்களேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இல்லைன்னா நாளைய பதிவில் பார்ப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.